அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் கற்றாழையை கட்டி தொங்க விட்டுருக்கோம் அப்படின்னா இதை பாருங்கள் அப்படிங்கிறது தான் பதிவு. அவங்க ரொம்ப முக்கியமான பதிவு. கற்றாழையால் விளையக்கூடிய நன்மைகள், கண் திருஷ்டியை எவ்வாறு அது அழிக்கிறது அப்படிங்கிறதோட சேர்த்து மரம் செடி கொடிகள்லாம் நடும்போது கற்றாழையோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. ஆமாம், கற்றாழை அப்படிங்கிறத நம்ம ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறோம். மருத்துவ ரீதியாக அதற்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. அதே போல் கண் திருஷ்டியை போக்குவதில் அதற்கு அதிக ஆற்றல் உண்டு. பிற செடி கொடி மரங்கள் எல்லாம் காய்ந்து போகாமல் காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் அந்த கற்றாழைக்கு உண்டு. வித்தியாசமாக இருக்கா அல்லது புதுசாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. அதில் மூணாவதாக சொன்னதை முதல்ல பார்த்துடலாம். இப்போ இந்த மரம் வைக்கிறீங்க, செடி கொடிகள் உங்களுக்கு பிடித்த செடி கொடிகள்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப வறண்ட காலமாக இருந்தால் கூட அந்த செடியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் கற்றாழையை அந்த செடியை சுற்றி ஒரு கற்றாழை அல்லது இரண்டு கற்றாழை நீங்கள் வச்சிங்கன்னா போதும். இயற்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழையை கட்டி தொங்க விட்டால் கூட உயிர் பெற்றே எப்பொழுதுமே இருக்கும். காரணம், காற்றில் உள்ள ஈரப்பதத்தை ஈர்த்து அது வாழக்கூடிய தன்மை உடையது. அந்த வகையில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா கூட அதோட வேர் பகுதிகளில் அதை சேமித்து வைத்துக்கொள்ளும். பக்கத்தில் இருக்க தாவரத்துக்கும் அது தண்ணீரை அது கொடுக்கும். அந்த ஈரப்பதத்தை அப்படியே வச்சுட்டு இருக்கனால அருகாமையில் உள்ள தாவரங்களும் அதை எடுத்துக்கொண்டு வாழும். இது நீங்கள் கரூர் மாவட்டத்தில் வானகம் இருக்குது, நம்மாழ்வார் ஐயாவோட வானகம். அங்கே போனீங்கன்னா இதைத்தான் செயல்முறை பயிற்சிகளில் முதல்ல சொல்லுவாங்க. ஒரு செடி நடுறதுனாலும் சரி, மரம் நடுறதுனாலும் சரி, இதை பண்ணுங்க, அந்த உயிர் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் போகாது அந்த தாவரத்துக்கு, இந்த கற்றாழை காப்பாற்றி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். அதே போல் இது மருத்துவ பயன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமானதுன்னே சொல்லலாம். அந்த ஈறுகளில் ரத்தம் வழியுது அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அவங்க வயிற்று வலி, திடீர்னு அஜீரணத்தால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இதையெல்லாம் போக்கக்கூடிய தன்மை உடையது இந்த கற்றாழை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சித்த மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் அந்த கற்றாழையை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு கற்றாழை ரொம்ப முக்கியம். பசிக்கவே இல்லைன்னா கூட கற்றாழையை நல்லா அலசிட்டு, ரொம்ப சின்னதாக ஒரு பீஸை எடுத்து நல்லா அலசிட்டு அதை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் சரி, அதே போல் மோரில் அடித்து குடித்தாலும் சரி, வயிறு வந்துட்டு சுத்தமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு அந்த கற்றாழைக்கு இருக்குது. இது எல்லாம் மருத்துவரோட ஆலோசனை பேரில் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. யார்? சித்த மருத்துவர்களோட ஆலோசனையின் பேரில். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த கண் திருஷ்டிக்காக கற்றாழை கட்டுவது. வீட்டோட நுழைவாயிலுக்கு முன்னாடி இந்த கற்றாழையை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், நம்ம வீட்டில் கூட அதை நம்ம பயன்படுத்தியிருப்போம். அதை அப்படி கட்டி தொங்க விடுறது சிறப்பானதா அல்லது நட்டு வைக்கலாமா அப்படின்னு சொன்னோம்னா கட்டி தொங்க விடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாத்தோட கண் பார்வையிலும் அது படும் அப்படிங்கிறனால தான் கட்டி தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி நட்டு வைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நட்டு வைக்கலாம். ஆனால் தொடர்ந்து அதை சுத்தம் செய்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு கற்றாழை வச்சிங்கன்னா அந்த ஒரு கற்றாழை மட்டும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போத்து வெடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அருகாமையில் அது அடுத்தடுத்த கற்றாழைகளை உண்டு செய்து கொண்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அடம்பாக இருக்கும். கிராம பாஷையில் சொல்லணும்னா அடம்பாக இருக்கும். அப்போ அந்த கற்றாழை வந்து நம்ம சரியாக சுத்தப்படுத்தலை அப்படின்னா புதர் மாதிரியே இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அப்போ சின்ன சின்ன விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் அது தங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அப்படிங்கிறனால கீழே நீங்கள் நட்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை முறையாக சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறதுனா தேவையில்லாத குப்பை கூலங்கள் அங்கே அண்டாத மாதிரி வந்து நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கற்றாழை வைக்கிறதும் சிறப்பு தான். வீட்டுக்கு முன்னாடி ரெண்டுமே கந்திருஷ்டியை போக்க வல்லது தான். இந்த ரெண்டை ஒப்பிடும்போது நம்ம இப்போ வீட்டு மேலே வந்து கட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டாவதாக சொன்ன அந்த பாதிப்பு அப்படிங்கிற அந்த விஷ ஜந்துக்கள் அண்டுவது அப்படிங்கிறது ஏற்படாது. இன்னொன்று கந்திருஷ்டியும் போக்க வல்லது அப்படிங்கிறனால நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கட்டி தொங்க விட்டுறலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரி, இது எந்த கிழமைகளில் வந்து செய்யலாம் அப்படின்னா பொதுவாக எல்லா கிழமையிலும் செய்யலாம் அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமையில் நீங்கள் காலை நேரத்தில் இந்த கற்றாழையை கட்டி தொங்க விடுவது அப்படிங்கிறது சிறப்பு. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வீட்டுக்கு சாம்பிராணி போடுவோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போடும்போது அப்படியே அந்த கற்றாழைக்குமே கொஞ்சம் அந்த சாம்பிராணி வாசத்தை காமிப்பாங்க. இதெல்லாம் என்ன புதுசாக இருக்குது, மூட நம்பிக்கை அது இல்லை. நம்ம வந்து நம்மை காக்கக்கூடியவற்றை தெய்வமாக கருதுவோம் இல்லையா, அந்த வகையில் கற்றாழைக்குமே வந்து அந்த சாம்பிராணி புகை போடுற வழக்கம் இருக்குது. நம்ம செய்யறதுனா செய்யலாம். இதை கட்டி தொங்க விட்றோம். ஏன்னா திடீர்னு வந்து கற்றாழை கிடைக்கல இரவு நேரங்களில் நம்மளுக்கு மருத்துவ பயனுக்காக தேவைன்னா அதில் இருக்க ஒரு கீற்றை அறிந்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு இதை கீற்றை வந்து அரித்து நல்லா கழுவிட்டு, ஏன்னா திருஷ்டிக்காக கட்டப்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம். பெரும்பாலும் திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நம்முடைய மருத்துவ பயனுக்காக அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். திடீர்னு கற்றாழை இரவு நேரங்களில் நீங்கள் போய் தேட முடியாது இல்லையா? அப்போ கட்டி தொங்க விட்டுருக்கோம் அப்படின்னா வெளியே நட்டு வச்சுருந்தா கூட போகிறதுக்கு பயமாக இருக்கும், வெளிச்சம் இல்லைன்னா. இதை அப்படியே வந்துட்டு ஒரு சின்ன பீஸை நம்ம கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் நல்லா அலசிட்டு, நீங்கள் கண் திருஷ்டிக்காக கட்டணும் அப்படின்னா கூட அதை இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு மருத்துவத்துக்காக அப்படிங்கும்போது எதுவும் தப்பு இல்லை. அதை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை பயன்படுத்தலாம், தவறே கிடையாது. ஏன்னா இந்த மிளகாய், எலும்பிச்சம்பழம், படிகாரக்கல்லெல்லாம் சேர்த்து கட்டுறாங்க இல்லையா, அதுவுமே வந்து கண் திருஷ்டிக்கு அப்படின்னு இருந்தாலும் இரவு நேரங்களில் ஏதாவது விஷ ஜந்துக்கள் தீண்டி விடுகிறது அப்படின்னா அதை எடுத்து தான் பயன்படுத்துவாங்க. அந்த மிளகாயை கடிக்க சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழத்தை வந்து பிழிஞ்சு வாயில் சாறு விட்டு குடிக்க சொல்லுவாங்க. இது எல்லாமே மருத்துவ பயனுக்கானது தான். அதே போல தான் இந்த கற்றாழையுமே கூட அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் உள்ள கந்திருஷ்டிகள், அதாவது வீட்டை வந்து கந்திருஷ்டிகள் தாக்காமல் பாதுகாக்கிற அதே சமயத்தில் நமக்கு அது மருத்துவ ரீதியாகவும் பயன்படக்கூடியது அப்படிங்கிறனால இந்த கற்றாழையை வீட்டில் கட்டி கண்டிப்பாக தொங்க விடுங்க. அது பயனுள்ள வகையில் இருக்கும். இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறோம், ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த கற்றாழையை நட்டு வளர்க்கலாம்னா தாராளமாக வளர்க்கலாம், தப்பே கிடையாது. வீட்டு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்துட்டு வைக்கிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.